இந்த ஜோதிட புஸ்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திரிகோணாதிபதிகள் கேந்திரத்திலும் கேந்திராதிபதிகள் திரிகோணத்திலும் இருப்பது நல்லது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் இணைவதும் வந்து ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு யோகமான நிலைன்னு கூட ஒரு சில ஜோதிட புஸ்தகங்களில் நீங்கள் படிச்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. அது உண்மை தான், இல்லைன்னு நானும் மறுக்க விரும்பலை. ஆனால் அதுக்கு கீழேயே வந்து அதுக்குண்டான விளக்கத்தை அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் எந்த ஒரு ஜோதிட நூல்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான விளக்கத்தை அது எப்படி இணைந்திருந்தால் நல்லது, எப்படி இருந்திருந்தால் கெட்டது அப்படிங்கிறத அவங்க அதுக்கு கீழேயே விளக்கம் கொடுக்காம தனித்தனியாகவே தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஒரு ஜோதிடத்தில் வந்து இன்னமும் வந்து நிறையா ஜோதிடருக்கு வந்து பிடிபடாத ஒரு ரகசியம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். ஆனால் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எங்கே எதை சேர்க்கணும் அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக தான், அதாவது மொத்தமாக கொடுத்தா குழம்பிடக்கூடாது அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை படித்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு வந்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ஜாதகம் கணிச்சிடலாம். அதனால தான் இன்னும் இந்த இதில் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கேந்திராதிபதிகளும் திரிகோணாதிபதிகளும் இணைவது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இப்போ மேச லக்கணத்துக்கு வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேச லக்கணத்துக்கு சூரியனும் சனியும் கூடுதாங்கன்னு வச்சுக்கிடுமே. ஏன்னா சூரியன் வந்து மேச லக்கணத்துக்கு திரிகோணாதிபதி 5 கூடிய அதிபதி, அப்புறம் சனி வந்து கேந்திராதிபதி 10 கூடிய அதிபதி. அப்போ 5 கூடிய கிரகமும் 10 கூடிய கிரகமும் வந்து ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கிறதா வச்சுக்கோங்க. அதாவது அந்த ஜோதிட புஸ்தகத்தில் இருந்த மாதிரி திரிகோணாதிபதிகள் ஆகிய ஒரு கிரகமும் கேந்திராதிபதி ஆகிய இன்னொரு கிரகமும் ஒன்றுக்கொன்று சேர்ந்து இருக்கும் பொழுது யோகம்னு சொல்லியிருக்காங்கல்ல. சரி, அப்போ சூரியனும் சனியும் சேர்ந்தால் யோகமா அப்படின்னு கேட்டால் இப்போ இந்த வீடியோ பார்க்குற நிறையா பேர் சூரியனும் சனியும் பகை கிரகம், அது சேர்ந்தால் எப்படி நடக்கும்னு நினச்சிருப்பீங்க. இதில் தாங்க ஒரு நுணுக்கம் இருக்குது. நம்ம இந்த இடத்துல இதை படிக்கும்பொழுது இன்னொரு இதை மிஸ் பண்ணிட்டோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நானே ஆரம்பத்தில் இருக்கும்போது இந்த விதியை நான் கொண்டு வந்து பார்த்துட்டு பலன் சறுக்குனுச்சு. அதுக்கப்புறம் தான் இன்னொரு விதி நம்ம படித்ததை வந்து மறந்துடுறோம். திரிகோணத்தில் நல்லா கட்டுவாங்க, திரிகோணத்தில் சுபகிரகங்கள் இருப்பது உத்தமம். கேந்திரத்தில் சுபகிரகங்கள் இருக்கலாம், ஆனால் அங்கே அவை ஆட்சி பெறக்கூடாது. திரிகோணத்தில் சுபகிரகங்கள் இருப்பது உத்தமம் 1 5 9. கேந்திரம் அப்படிங்கிறது 1 4 7 10. கேந்திரத்தில் 4 7 10. கேந்திரத்தில் பாவக்கிரகங்கள் ஆட்சி பெறலாம், சுபக்கிரகங்கள் இருக்கலாம். கேந்திரத்தில் சுபக்கிரகங்கள் ஆட்சி பெறுவது கேந்திர ஆதிபத்திய தோஷம். இந்த விதியை அப்படியே திரிகோணாதிபதி கேந்திராதிபதி ஜாயிண்ட்டுக்கு கொண்டு வந்துருங்க. எந்த விதியை எங்கே எப்படி பொருத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் ஜோதிடத்தில் உள்ள முக்கியமான ஒரு பாயிண்ட்.
இப்போ கேந்திரத்தில் பாவக்கிரகங்கள் ஆட்சி பெறலாம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாவக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள் ஆட்சி பெறலாம், சுபக்கிரகங்கள் அங்கே அவை இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ மேச லக்கண ஜாதகக்காரங்களுக்கு சூரியனும் சனியும் கூடி, ஏன்னா திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் தானே, அவங்க உதாரணத்துக்கு நம்ம எடுத்துருக்குறோம், கூடி ஏழாம் வீட்டிலே இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம், அது தோஷம். ஏன்னா திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் அங்கே கூடியிருக்கும்பொழுது சனி உச்சத்தில் இருப்பார், சூரியன் நீசத்தில் இருப்பார். அங்கே சூரியனுக்கு நீசபங்கமே கிடைத்திருந்தாலும் சனி வந்து ஒரு முழுமையான பாவக்கிரகம், நீசம் பெற்ற சூரியன் அப்படிங்கிறது வந்து அவரும் கிட்டத்தட்ட ஒரு கடுமையான பாவக்கிரகம் ஆயிடுவார். சூரியன் ஆட்சியிலிருந்து அல்லது நட்பு வீட்டில் இருந்து குரு சந்திரன் இந்த மாதிரி கிரகங்களோட சேர்க்கை, சுக்கிரனோட சேர்க்கை வரும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் சூரியனுடைய பார்வை மிகப்பெரிய ஒரு கெடுதலை செய்யாது. நீசம் பெற்று உச்ச சனியோட கூடியிருக்கும் பொழுது அது ஏழாம் இடம் வந்துடும், இன்னொரு கேந்திரமாக வேறு வந்துடும். அப்படி இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த சூரியனும் சனியும் என்னதான் திரிகோணாதிபதியாகவும் கேந்திராதிபதியாகவும் அவங்க ரெண்டு கிரகம் இருந்தாலும் அந்த ஜாதகம் அவயோக ஜாதகமாயிரும். மேசலக்கண ஜாதகக்காரங்களுக்கு கலத்திரம், கலத்திரம்னா என்ன? திருமணஸ்தானம், திருமணம் ஒஷ்டு தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த சூரியனும் சனியினுடைய பார்வையே லக்கணத்துக்கு விழும், லக்கணஸ்தானமே அடி விழும் அங்கே. ஆமாம், ரெண்டு பாவக்கிரகங்கள் வந்து இணைஞ்சி அது வந்து கடுமையான பாதிப்புக்கு உண்டான ஜாதகமாயிரும். எந்த ஒரு ஜாதகத்துலேயும் வந்து பாவர்கள் வந்து தனி ஒரு ஸ்தானத்தில் போய் ஒரு கிரகம் ஆக்கிரமித்தாலே அந்த பாவமும் அந்த கிரகத்தால் பார்க்கக்கூடிய பாவம் ரெண்டுமே பலவீனமாகும். அப்படிங்கும்போது சனியோட நீசம் பெற்ற சூரியன் கூடும்போது அது மேலும் பாதிப்படையும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் இணைந்திருக்கிறது, எந்த இடத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறது தாங்க ஜாதக கணிதம். இப்போ நானே ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்த சொல்கிறேன். மேச லக்கணத்துக்கு லக்கணத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்துருக்காங்க, அது நல்ல நிலையா? இது இப்படி ஒவ்வொரு ராசிலையும் நான் சொல்லிட்டு வந்துட்டோமா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு இந்த இதை மட்டும் சொல்லிடுறேன். மேச லக்கண ஜாதகக்காரங்களுக்கு சூரியனும் சனியும் சேர்ந்து மேச ராசியிலே இருக்காங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு நல்ல நிலை கிடையாது. ஏன்னா அங்கே சனி நீசம் பெறுவார், சூரியன் உச்சம் பெறுவார். ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது சனி உச்சம் பெறுவார், சூரியன் நீசம் பெறுவார். மேசராசியில் இருக்கும்போது சனி நீச்சம் பெறுவார், சூரியன் உச்சம் பெறுவார். ரெண்டுமே வந்து நல்ல நிலை கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் திரிகோணத்தில் பாவக்கிரகங்கள் இருப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. அந்த விதியின் மறைவிலும் அது அந்த விதியின் கீழும் பார்க்க போனால் அந்த லக்கணத்தில் போய் சூரியன் உச்சத்துலேருந்து சனியை நீசம் பெறுறது வந்து குத்தம்தான். அது யோகம் கிடையாதுங்க, அவயோகங்க.
சரி, ரெண்டாம் வீட்டில் இருக்காமல் சூரியன் பகை பெறுவார். ரிஷபராசியில் சூரியன் பகை, சனி நட்பு நிலைமையில் இருப்பார். அது நல்ல நிலையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுவும் ஆகச்சிறந்த நிலை அல்ல. ஏன்? ரெண்டாம் இடம் வந்து என்னதான் இருந்தாலும் குடும்பஸ்தானம். குடும்பம் 4 பேர் மதிக்கத்தக்க குடும்பமாக இருக்கணும். 4 பேர் சீன்னு சொல்கிற மாதிரி குடும்பம் தான் அமையும். அப்படி பாவக்கரங்கள் இருந்தால் குடும்பம் தாமதமாகும். அவருக்கு குடும்பமாக இருக்காது, குடும்பம் விருத்தி அடையாத சூழ்நிலையாக இருக்கும். குடும்பம் நாளுக்கு நாள் தரித்திர நிலை ஏற்படும். அதுக்கு அடுத்து குடும்பாதிபதியினுடைய நிலையும் சீர்தூக்கி பார்த்துக்கணும். சரி, மூன்றாம் வீட்டில் சனியும் சூரியனும் கூடி மூன்றாம் வீட்டில் இருக்கலாமா? இருந்துக்கலாம், மிகப்பெரிய பாதிப்புகள் இல்லை. சனியும் சூரியனும் கூடி மூன்றாம் வீட்டில் இருந்துக்கலாம். ஏன் மூன்றாம் வீட்டில் இருந்துக்கலாம்? பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11 இருப்பது மிகப்பெரிய கெடுதல் இல்லை. அந்த பாவக்கிரகத்தால் யோகம் விளையும். வந்துருச்சா? இவ்வளோதான் விஷயம். மனிதனுக்கு ஒரு ஜாதகருடைய ஒரு ஜாதகத்தில், ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 3, 6, 10, 11 சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் வந்து பாவக்கிரகங்கள் இருப்பது நல்லது. அவயோக கிரகங்கள் கூட அந்த 3, 6, 10, 11 சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருந்தது அப்படின்னா நல்லது தான் அது செய்யுது. இன்னொரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கிரகமும் வந்து அந்த திசையை கையில் எடுத்தவொடனே பெரிய பலனெல்லாம் ஒரு தாட்டு போட்டுன்னு செஞ்சுட்டு போயிடாதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு டைம் கொடுத்துருக்காங்க. அதான் அந்த குடும்ப ஜோதிடம் புஸ்தகத்திலே போட்டிருப்பாங்க. அந்த என்னது, வியாழன் மத்திய பகுதியிலையும் சுக்கிரன் மத்தியம பகுதியிலையும் சந்திரன் செவ்வாய் அவர்கள் காலம் முழுவதும் பலன்களை கொடுப்பார்கள். ராகு கேது சனி பிற்கூறிலே பலன்களை கொடுப்பார்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு பிரபலம் ஆகுறாங்க அல்லது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சீரழிறாங்க வாழ்க்கையினுடைய ஒரு அந்த திசையை பொறுத்து. அதெல்லாம் எப்போ நடக்கும்? அந்த இப்போ நான் சொன்னேன் அதற்கு ஈடாக தான் நடக்கும். சரி, அந்த டாபிக் போக வேண்டாம், வேறு டாபிக் போயிடுவோம். அப்படியே பேசிகிட்டே இருந்தா. இப்போ மேச லக்ன ஜாதகக்காரங்க கடகராசியில் போய் சனியும் சூரியனும் இருக்காங்க. அது நல்ல நிலையாக கேட்டிங்க அப்படின்னா நல்ல நிலை கிடையாது. ஏன்னா சனி வந்து கடகராசியில் இருக்கக்கூடாது, பகை. இன்னும் சொல்லப்போனால் கேந்திரஸ்தானத்தில் பாவகிரகங்கள் ஆட்சி பெறலாம். ஆனால் அங்கே பகை பெற்று சூரியன் இருக்கிறது நல்ல நிலை கிடையாது. சரி, அஞ்சாம் வீட்டில் இருக்கலாமா? சூரியனுடைய வீட்டிலே சனி அங்கே பகை பெறுவார். சூரியன் அங்கே இருக்கிறது நல்ல நிலையாக இருந்தாலும் சனியோட கூடி இருக்கிறது குத்தம்தான். இந்த இடத்துலையும் திரிகோணத்தில் வந்து பாவக்கிரகங்கள் இருக்கிறது நல்ல நிலை கிடையாது அப்படின்ற விதி வந்துடும். சரி, 6ல் இருந்துக்கலாமா? 6ல் இருக்கலாம். 6ல் இருக்கிறனால பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா தான் இருக்கும். சூரியனும் சனியும் கூடி மேசலக்கண ஜாதகருக்கு 6ல் இருப்பது ஒரு வகையில் யோகம்தான். என்ன, மூணாம் வீட்டில் இருக்கிறது யோகம் கொஞ்சம் நல்லா யோகமாக இருக்கும். ஆறாம் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் யோகம் கம்மியாக இருக்கும். ஒரு அடித்து பிடுங்குற மாதிரி யோகங்கள் இருக்கும். வேறு என்ன, ஆனால் கிடச்சிரும். ஆனால் என்ன, கொஞ்சம் ஒரு வன்முறை ஈடுபடுத்தி ஒரு சண்டை போட்டு வலுக்கட்டாயமாக வாங்குற மாதிரி இருக்கும். அவர் அடைஞ்சது வந்து வலுக்கட்டாயமாக வாங்கி அடைஞ்சதாக இருக்கும்.
ஏழாம் வீட்டை சொல்லியாச்சு. எட்டாம் வீட்டில் சூரியனும் சனியும் இருந்துக்கலாமா? எட்டாம் வீட்டில் சும்மாவே எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அங்கே போய் ஒரு 2 பாவகரங்கள் இருந்து நேராக குடும்பஸ்தானத்தை பார்ப்பாங்க. 7 8 சுத்தம் பெறணும் திருமணஸ்தானத்துக்கு அப்படின்ற விதியின் கீழே பார்க்க போனால் அங்கே இருக்கக்கூடாது. ஒன்பதாம் இடம் சொல்லவே வேண்டாம், இருக்கவே கூடாது. 10 11 அப்படியே சொல்லிட்டேன். 3 6 10 11 இருக்கலாம். 10 11 மிகச் சிறப்பான பாவங்க. 10 11 சூரியனும் சனியும் இருந்துக்கிடலாம், நல்ல நிலை. அடுத்து 12ல் இருக்கலாமா? 12ல் வந்து இந்த மாதிரி தாங்க. இதுதாங்க வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங்கு. எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த விதி கடைசியில் ஒரு விதி ஒன்று இருக்குங்க. என்ன விதின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த மேச லக்கண ஜாதகக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டில் போய் சூரியன் சனி இருக்கலாமா? நல்லது தான், யோகத்தை தான் செய்யும், கெடுதலை செய்யாது, நல்லாவே இருக்கும், உண்மையிலே நல்லா இருக்குங்க. அவருடைய அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பாருங்கள், வாழ்க்கை அப்படியே தனித்துவமாக இருக்கும், அவங்க வாழ்க்கை சூப்பராகவும் இருக்கும். அப்போ திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் சேர்ந்து எங்கே எப்படி இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். உதாரணத்துக்கு மேச லக்கணத்துக்கு சூரியன் சனின்னு சொல்லியிருக்கேன். இப்படியே ஒவ்வொரு லக்கணமும் சொல்லிகிட்டே போகலாம். வீடியோ அப்படியே விழுந்து தான் போயிட்டே இருக்கும். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.